நம்ம சினிமா துறையை சேர்ந்த, கலைத்துறையை சேர்ந்த நிறைய டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்டு, ஹீரோ, ஹீரோயின்ஸ் கூட நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல வந்து முனி படம் இங்கே தான் டைரக்டர் விக்ரம் சார், இது இது லாரன்ஸ் சார் எடுத்து ராஜ்கிரண் சார் நடித்த படம் முத முதல்ல இங்கே தான் அது ஷூட்டிங் எடுத்தது. ராஜ்கிரண் சார் கேட்டால் கூட அவரே சொல்லுவார் இதை பற்றிலாம். அவர் ஆரம்பித்து வச்சது. அதுக்கப்புறம் தொடர்ந்து திரைத்துறையை சேர்ந்த பெரும்பாலும் நடிகர்கள் நடிகர்கள் சின்னத்திரை நடிகர் நடிகைகள் எல்லாருமே தொடர்ந்து இந்த ஆலயத்துக்கு வந்து தான் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து மென்மேலும் வளைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு இன்னும் அந்த திரைத்துறையில் சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணமும் ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான். சொல்லப்போனால் இப்போ நான் சொல்லுவேன், நம்ம எஸ்கே சார் கூட இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தார். மாவீரனோட ஷூட்டிங் இங்கே தான் நடந்தது. நம்ம விஜய் டிவிலேருந்து, ஜி தமிழ்லேருந்து, சன் டிவிலேருந்து எல்லா ஷூட்டிங்கும் இங்கே தான் எடுத்திருக்காங்க. சீரியலாக நடத்திருக்கிறாங்க. இடையில இப்போ நம்ம சொன்னோம்னா முத்துக்கலா ஐயா, கிங்கான, நம்ம ஆர்த்தி கணேஷ், இந்த மாதிரி பல பேர் வந்திருக்காங்க. டெக்னீஷியன், பெரிய பெரிய டைரக்டர்லாம் வந்திருக்காங்க. போன வருஷம் பொங்கல் திருவிழாவில் கூட நம்ம டெப்டி சிஎம் உதயநிதி ஐயா வந்திருக்கிறாங்க. இங்கெல்லாம் பல பேர் வந்து இங்கெல்லாம் பல ஷூட்டிங்கு, அவங்களுடைய கலை நிகழ்ச்சி, பொங்கல் விழா, இது போன்று பல இதெல்லாம் இங்கே எடுத்துருக்குறாங்க. மென்மேலும் எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. இன்னும் வருவாங்க, நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கும் இந்த அங்காள அம்மாவும் ஐயா முனீஸ்வரனும் அவங்களுக்கு ஆசி வழங்கிட்டே இருக்காங்க. அவங்களும் இன்னும் மென்மேலும் வாழணும்னு நான் ஆலயத்து சார்பாக, நிர்வாகத்து சார்பாக அவங்களுக்கு நான் வேண்டிக்கிறேன். அவங்க நன்றி செலுத்தி சொல்லிக்கிறேன். இது போல் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து, அதான் அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்களும் இருக்காங்க, இன்டர்நேஷ்னல்லேருந்து வராங்க. இப்போ மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, நம்ம அமெரிக்கா, யூகே, இங்கிலாந்துலேருந்து கூட பல பேர் வராங்க. வரவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனே இங்கே இருக்கிறவங்க அவங்க கைடு இருக்காங்க. அவங்க கைடு மூலிமா இங்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி கோயில் இருக்குது, இங்கே வந்தால் என்ன வசதி? நம்ம அவங்களுக்கு வர்றதுக்காக தங்குறதுக்கு வசதி இருக்குது. முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு அவங்க ரூம் அரேஞ்ச் பண்ணி நிர்வாகத்து சார்பாக தலைவர், செயலாளர்லாம் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு, பா குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, எல்லாமே வசதி இருக்குது. இப்போ அது போல் குழந்தைங்க, கை குழந்தைகள் கூப்பிட்டு வராங்க அவங்களுக்குன்னா அவங்களுக்கு பால் ஊட்டுறதுக்கு அறை இருக்குது. இந்த மாதிரி எல்லா வசதியுமே அந்த நிர்வாகத்து சார்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க வரவங்க இந்த மாதிரி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும், இந்த நேர்த்திக்கடன் செஞ்சு வழிபடணும்னு முன்கூட்டியே நிர்வாகத்தில் வந்து சொன்னாங்கன்னா நிர்வாகத்து சார்பாக அவங்களுக்கு தேவையான முழு வசதியும் ஏற்படுத்தி கொடுத்து அவங்க மனம் நோகாமல் அவங்களுடைய நே நேர்த்திக்கடன்லாம் பூர்வமாக நிறைவேற்றுறதுக்கு நிர்வாகம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் செய்யறது காத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆலயத்தோட தரிசன நேரம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ப நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் ஐயா. நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அர்ச்சகங்க பூசாரிங்கெல்லாம் வந்துட்டு அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு நடை திறந்துருவாங்க. நடை திறந்ததுலேருந்து அம்பாளுக்கும் ஐயாவுக்கும் சுற்றி இருக்கிற ச சன்னதி சாமிங்களுக்கும் அர்ச்சனை, உபயங்கள், நைவேத்தியங்கள்லாம் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கும். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை முடிஞ்சோடனே நடை ச சாத்திடுவாங்க. நடை சாத்தினதுக்கப்புறம் திரும்பவும் மாலை நாலரை மணி அஞ்சு மணிக்கு நடை திறப்பாங்க. நடை திறந்தாங்கன்னா சாயந்தர காலத்தில் உபயம் செய்கிறவங்க, அர்ச்சனை பண்ணுற.